அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் இப்போ இங்கே மேலே பார்த்துட்டு இருக்கக்கூடிய மருத்துவ முகாம் நிகழ்ச்சியினுடைய அறிமுகத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குறைந்த சீட்டுகளே இருக்கிறது. விரைவாக பதிவு செய்யாத நண்பர்கள் விரைவாக பதிவு செய்து இந்த அழகிய இலவச மருத்துவ முகாமினை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் பெண்களுக்கான ஒரு விசேஷமான டாக்டர் அறிமுகப்படுத்தப்படுகிறது. பெண்களுக்கான யாராவது தேவை உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்கிறோம். அடுத்தது முதல் செய்தியாக, நேபாள பாரா பாராளுமன்றம் பற்றி எரிகிறது. அந்த நாட்டின் நிதி அமைச்சர் மக்களால் அடித்து உதைக்கப்படுகிறார். ஊழல் அரசியலிற்கு எதிராக மக்கள் ஒன்று திரண்டு போராட ஆரம்பித்து விட்டார்கள். இது உண்மையிலேயே ஆச்சரியத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளோதான் மக்கள் வந்து பொறுத்திருந்தாலும் ஒரு நாள் பொங்கி எழத்தான் செய்வார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்குது. முன்னால் நம்ம பார்த்தோம் ஸ்ரீலங்கா பற்றி எரிந்த ஒரு விஷயத்தை, அதே போல் இப்போ நேபாள், அடுத்தது எந்த நாடு எரிய போகுதுன்னு தெரியலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் மட்டும் காவல்துறை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போது நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி எட்டு போக்குவரத்து மீறல்களை பதிவு செய்தது. அதிகாரிகள் தேடப்பட்ட வாகனங்கள் அடையாளம் தெரியாத அறுபத்தி ஒரு நபர்களால் பறிமுதல் செய்தனர். இரநூத்தி அறுபத்தி மூணு போக்குவரத்து விபத்துக்களை கையாண்டனர் என்பது முக்கியமான செய்தி. ஸோ நாளுக்கு நாள் போக்குவரத்து பாதுகாப்பு துறைகள் அதிகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது முக்கிய தகவலாக நாம் பார்க்கின்றோம். மேலும் இந்த வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கவனமான முறையில் வாகனத்தை ஓட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது குவைத்தில் ஒரு புதிய மஷ்வர் நிறுவனம் வந்து ஒரு குவைத்துக்க பெண்களுக்கான ஓட்டுநர் டாக்ஸி அறிமுகம் செய்து இந்த டாக்ஸி வந்து ஒன்லி பெண்கள் மட்டும்தான் செல்ல முடியும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டது. மேலும் பெண்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் இந்த டாக்ஸியில் செய்யப்பட்டு பாதுகாப்பாக செயல்படுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாங்கள் சொன்ன செய்திகளால் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுதை சந்திப்போம்.